சீர்காழி அருகே தடை செய்யப்பட்ட 1000 கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல், போலீசார் அதிரடி நடவடிக்கை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசால் தடை செய்யப்பட்டுள்ள குட்கா, புகையிலை, கஞ்சா உள்ளிட்டவைகளை அதிக அளவில் புழக்கத்தில் உள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்து வந்தனர். இதனை அடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா உத்தரவின் பெயரில் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இது தொடர்பான சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் அடுத்த கற்கோவிலில் முத்துராஜ் என்பவரின் கடையில் வைத்தீஸ்வரன் கோவில் காவல்துறையினர் சோதனை செய்தனர். அப்போது அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட புகைப்பொருட்கள் 14 கிலோ இருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவரிடம் நடத்திய விசாரணையில் வைத்தீஸ்வரன் கோவில் வேலவன் நகரைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரது குடோனில் இருந்து தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக விசாரணையில் தெரிய வந்ததை தொடர்ந்து ரமேஷ் குடோனில் மதுவிலக்கு அமலாக்கத்துறை டிஎஸ்பி லாமேக் தலைமையில் வைத்தீஸ்வரன் கோவில் காவல் உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட காவல்துறையினர் சோதனையிட்டனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான முறையில் குடோன் அருகில் நின்று கொண்டிருந்த மீன் ஏற்றக்கூடிய மினி வேனை போலீசார் சோதனை செய்தனர். அப்போது அதில் தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், கூலிப் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் சுமார் 30 லட்சம் மதிப்புடைய 1000 கிலோ புகையிலை பொருட்களை வாகனத்துடன் கைப்பற்றி வாகன ஓட்டுநர் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த விஜயகுமார் மற்றும் சரவணன், கடை உரிமையாளர் முத்துராஜ், குடோன் உரிமையாளர் ரமேஷ் ஆகிய 4 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரெண்டு மூட்டை பிரிக்க சொல்லியா?
பெட்டிஷன்லாம் கொஞ்சம் ஈவினிங் வாங்க, இப்போ யாரும் விசாரிக்க மாட்டாங்க. ஈவினிங் வாங்க கொஞ்சம்.
12 பாக்கெட்டு இதில் இருக்குது. அதில் அவர் என்ன சொல்லிட்டோம் எவ்வளோன்னு.
ஓகே, பார்க்க முடியும். இது மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அது கூலி தலை நம்ம கோடு விடுறது தலை இந்த இருக்குல்ல, இந்த பாக்கும் இது மிக்ஸ் பண்ணுவாங்க. ப்ராடக்ட் முன்னால் இந்த மாவா மாவான்னு சாப்பிட்டாங்க. மாவா.
கொஞ்சம் ஃப்ரண்ட் வாங்க சார்.
சார் எல்லாம் பின்னாடி வந்தால் எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
முன்னாடி முன்னாடி கொண்டாங்க.